ஆனந்த வணக்கம். நல்ல தொடக்கம் நம்ம வாழ்க்கையில நல்ல முன்னேற்றத்தை ஏற்படுத்தி தரும். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலை தொடங்க இருக்கின்றோம். புது மாதம், புது ஆண்டு, புது நாள்ல நம்ம தொடங்க வேண்டிய சில செல்வ சூட்சும ரகசியங்களை உங்களுக்கு சொல்றேன். ஜனவரி ஒன்றாம் தேதி வாங்க வேண்டிய பொருள் என்ன, செய்ய வேண்டிய பரிகாரங்கள் என்ன, சொல்ல வேண்டிய மந்திரங்கள் என்ன, வழிபட வேண்டிய தெய்வம் என்ன பதிவு செய்கிறேன். இதை செஞ்சீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முழுவதுமே நமக்கு அபரீதமான செல்வ செழிப்புகள் ஏற்படும். உங்கள் அனைவருக்குமே இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு எல்லா விதங்களிலும் செல்வ செழிப்பு பெருக வேண்டும் என இந்த பதிவை பதிவு செய்கின்றேன். பயன்படுத்தி வளம் பெறுங்கள். அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் இந்த ஆண்டு அனைவருக்கும் நன்மையை தரட்டும், நல்லதை தரட்டும். வாழ்க. ஆனந்த வணக்கம் அன்பு அன்பர்களே. என்னங்க குருஜி, பரிகாரம்னு ஒரு தமிழ் புத்தாண்டுக்கு சித்திரக்கணிக்கு சொன்னீங்கன்னா கூட நல்லா இருக்கும், என்னங்க ஆங்கில புத்தாண்டுக்கும் கூட இதையெல்லாம் சொல்லணுமா அப்படின்னா, எந்த தொடக்கத்துக்குமே ஒரு நல்ல தொடக்கம் இருந்துச்சுன்னா நல்லா இருக்குங்க. நம்பிக்கை தானே எல்லாமே. அதன்படி இப்ப இருக்கக்கூடிய காலகட்டங்கள் ஆங்கில புத்தாண்டு ஒரு முக்கியமான மாற்றத்திற்கான நாளாக தான் நம்ம பார்க்குறோம். ஸோ இந்த முறை சரியாக அரசு விடுமுறை வேற விட்டுருக்காங்க. ஸோ ஜனவரி ஒன்றாம் தேதி காலையில நீங்க எந்திரித்து தலைக்கு குளித்து விட்டு ஒரு கையளவு பச்சரிசியை எடுத்து எட்டு முறை வலதுபுறமாக எட்டு முறை இடதுபுறமாக சுத்தி கிழக்கு திசையில வே வீசிருங்க. அது ஏதோ ஒரு உயிரினங்களுக்கு உணவாக போகும். ஆண்டுல முதலே உயிரினங்களுக்கு உணவு கொடுத்து தொடங்கலாம். அடுத்தது காலையில நீங்க ஜனவரி ஒன்றாம் தேதி முதல் முதல்ல வாங்க வேண்டிய பொருள் கல்லுப்பு. தமிழர்களை பொறுத்தளவுக்கு என்ன நல்ல காரியத்தை செஞ்சாலும் முதல்ல உப்பு தான் வாங்குவாங்க. உப்பு ஜவுளின்னு சொல்றோம்ல, அதுதான். ஸோ உப்பு, கல்லுப்பு ஒரு அஞ்சு ரூபாய்க்கோ பத்து ரூபாய்க்கோ வாங்கிட்டு ஒரு மஞ்சள் பேக்கெட்டை வாங்கிட்டு ஒரு கால் கிலோவோ அல்லது நூறு கிராமோ இரநூறு கிராமோ ஏதோ ஒரு இனிப்பை வாங்கிட்டு வீட்டுக்கு வாங்க. வீட்டுக்கு வந்து உங்கள் வீட்டில் உங்களோட பூஜை ரூமில் ஒரு தட்டில் அந்த கல்லுப்பை பரப்பி சென்ட்ரல் அகல் விளக்கு ஏற்றி அதற்கு முன்னாடி மஞ்சள்ல கொஞ்சோண்டு சின்னதாக ஒரு பிள்ளையாரை பிடிச்சு வைங்க. அதோட சேர்ந்து மஞ்சள்ல வராகி தெய்வத்தையும் பிடிச்சு வைங்க. ஏன்னா இந்த புத்தாண்டானது வராகி தெய்வத்தோட தேய்பிறை பஞ்சமியோட தொடங்குது. அதனால வராகி தெய்வத்தை நம்ம வழிபட்டா வரம் பெருகும். தயார் பண்ணி வச்சுட்டு அந்த இனிப்பையும் வச்சிருங்க. வராகி அம்மனை வைக்கிறங்காட்டிக்கு நம்ம மண்ணுக்கு கீழே இருக்கக்கூடிய ஏதோ ஒரு பிரசாதத்தை தயார் பண்ணலாம். ஏதோ ஒரு கடலையோ சுண்டலோ கிழங்கோ மொச்சக்கொட்டையோ தயார் பண்ணி வச்சுக்கிட்டு அதற்கு முன்னாடி நீங்க உட்கார்ந்து இந்த ஆண்டு என்ன நடக்கணும் உங்க வாழ்க்கையில, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல என்ன நடந்தா நீங்க பெருத்த ஆனந்தம் அடைவீங்க அப்படின்னு தோணுதோ அதை எல்லாம் ஒரு பேப்பர்ல எழுதுங்க. அதாவது கார் வாங்கணும், வீடு வாங்கணும், வெளிநாடு போகணும், உடல் எடையை குறைக்கணும், நகை வாங்கணும், குடும்பத்தோட கோயிலுக்கு போகணும்னு என்னென்ன வேண்டுதல் இருக்கோ அந்த வேண்டுதல் எல்லாம் எழுதி ஒரு பேப்பரில் புனுகு தடவி அந்த பேப்பரை உங்களோட பூஜை ரூமில் வச்சுட்டு அதற்கப்புறம் பூக்களால் நீங்கள் ஓம் ஸ்ரீம் கம் கணபத்தே நம இந்த மந்திரத்தை முதல்ல ஒரு நூற்றி எட்டு முறை சொல்லுங்க. ஓம் ஸ்ரீம் கம் கணபத்தே நம நூற்றி எட்டு முறை. அதற்கு அடுத்தது ஓம் சரவணபவ நூற்றி எட்டு முறை. அதற்கு அடுத்தது ஓம் வம் வராகியை நம நூற்றி எட்டு முறை. இந்த மூன்று மந்திரங்களையும் நூற்றி எட்டு முறை சொல்லிட்டு மனமாற உங்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு எல்லா விதங்களிலும் நேர்மறை ஆற்றல்கள் பெருக வேண்டும், நல்லது நடக்க வேண்டும், செய்யக்கூடிய காரியங்கள் இருக்கக்கூடிய தடைகள் எல்லாம் சரியாக வேண்டும். இந்த நாள் முதல் நாள் ஒவ்வொரு நாளும் தெய்வ நம்பிக்கையுடன் உண்மையா நேர்மையா உழைப்ப, அந்த உழைப்புக்கேற்ற ஊதியமும் எண்ணங்களுக்கு ஏற்ப என் வாழ்க்கையும் உயர வேண்டும் என்று வேண்டிக் கொள்ளுங்கள். வேண்டிக் கொண்டு அதற்கு பிறகு கண்டிப்பா நீங்க படிக்க வேண்டிய மந்திரம் தனம் தரும் கல்வி தரும்னு சொல்லக்கூடிய அபிராமி பட்டரோட அற்புதமான அந்த அபிராமி அந்தாதியை படியுங்க, வாய்விட்டு படியுங்க. அது இந்த பிரபஞ்சத்துல போய் பதிவாகும். அதற்கப்புறம் நீ வச்சிருக்கக்கூடிய அந்த தீபத்துக்கு பக்கத்துல ஒரு எலுமிச்சை மரத்தை கட் பண்ணி அதில் இருக்கக்கூடிய விதையெல்லாம் எடுத்துட்டு ஒரு எலுமிச்சை மரம் தீபம் போடுங்க வராகி தாய்க்கு. அதற்கப்புறம் ஒரு தேங்காயை உடைச்சி வச்சுட்டு பழத்தை உரிச்சு வச்சுட்டு கற்பூரமும் ஆரத்தியும் ஊதுபத்தியும் ஆரத்தியும் காமிச்சுக்கிட்டு மனமாற இந்த பரிகார வேண்டுதலை முடியுங்க. கொஞ்சோண்டு பிரசாதத்தை கொண்டு போய் வெளியே காகத்திற்கும் பறவைகளுக்கும் போட்டுட்டு மஞ்சளை கரைச்சி வீடு முழுவதும் தெளிச்சு விடுங்க. அதில் கொஞ்சோண்டு மஞ்சளை ஒரு காசை உருண்டை பண்ணி உங்கள் கல்லாப்பெட்டியில் வையுங்க. அதில் இருக்கக்கூடிய மஞ்சளை எடுத்து ஸ்ரீம் லாபம் அப்படின்னு உங்கள் கல்லாப்பெட்டிலேயோ உங்கள் பூஜை ரூம்லேயோ எழுதி வையுங்கள். அதற்கு பிறகு அந்த பிரசாதங்களை நீங்கள் சாப்பிட்டுட்டு ஜனவரி ஒன்றை தொடங்குங்க. ஸோ இப்படி ஒரு தொடக்கத்தை நீங்கள் தொடங்குனீங்கனாகவே அந்த ஆண்டு எல்லா விதங்களிலும் நமக்கு அபரீதமான நேர்மறை ஆற்றல்களை பெருக்கி தரும். ஸோ அப்பேற்பட்ட சக்தி மிக்க இந்த நேர்மறை ஆற்றலை பெருக்கக்கூடிய இந்த வழிபாட்டை ஜனவரி ஒன்றாம் தேதி காலை நேரத்திலேயே உலகெங்கும் இருக்கக்கூடிய நமது அன்பர்களும் நண்பர்களும் செய்யுங்க. உங்களுக்குள்ளேயே ஒரு தெய்வீகமான ஒரு எனர்ஜி, நேர்மறை ஆற்றல்கள் பெருகுவதை கண்கூடாக பார்ப்பீங்க. அதன் மூலமாக அடுத்தடுத்த நாளில் நமக்கு எல்லா விதங்களிலும் நல்லது நடக்கும், நன்மைகள் பெருகும். ஸோ பார்க்கக்கூடிய அனைவருக்குமே இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு எல்லா விதங்களிலும் செல்வ செழிப்பை பெருக வேண்டும். தன தானிய வீரிய விஜய வெற்றி ஆயுள் ஆரோக்கியத்தையும் சகல சம்பத்துக்கள் சகல ஐஸ்வர்யங்கள் சகல நவநிதிகளையும் லட்ச லட்சமாய் கோடி கோடியாய் தர வேண்டுமென ஸ்ரீ குபேர பீடத்து குபேரரை மனதார வேண்டிக் கொள்கின்றேன். வாழ்க. தொடர்ந்து டிசம்பர் முப்பத்தி ஒன்றாம் தேதியே நான் நியூ இயரை முன்னிட்டு சிறப்பு லட்சுமி குபேர ஐஸ்வர்யேஸ்வர பூஜையை செய்கிறேன். அதோடு நாளே சனி மகா பயிற்சிக்கான பூஜையை செய்கிறேன். அதோடு சேர்ந்து மார்கழி மாத சங்கட சதுர்த்தி மூன்று சக்தி மிக்க பூஜையை டிசம்பர் முப்பத்தி ஒன்றாம் தேதி சென்னையில் ஏற்பாடு பண்ணியிருக்கோம். அதில் நீங்கள் உங்கள் பேரை பதிவு செய்யுங்க. பின்னாடி குபேரரை சுற்றி கருங்காலி மாலை இருக்க பாருங்க, ஆல்ரெடி பூஜையில் வச்சுருக்கோம். ஞாயிற்றுக்கிழமை மறுபடியும் யாகத்தில் வச்சு மந்திர உருவேற்றி உங்கள் இல்லத்திற்கு அனுப்பி வைக்க இருக்கின்றோம். ஸோ இந்த பூஜையில் உங்கள் பேரை சங்கல்பம் செய்து கருங்காலி மாலையை பிரசாதமாக பெற்றுக்கொள்ளலாம். இருக்கக்கூடிய தொலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளுங்க. ஜனவரி ஒன்றாம் தேதியிலிருந்து வெற்றி நமதே அப்படிங்கிற ஒரு இருபத்தி ஒரு நாள் வாட்ஸ்அப் பயிற்சி வகுப்புன்னு தொடங்குறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலை வெற்றிகரமான ஆண்டாக உருவாக்கக்கூடிய ஆண்டாக நீங்கள் உருவாக்க என்னென்ன செய்யணும் அப்படிங்கிறத அற்புதமான வாட்ஸ்அப் பயிற்சி வகுப்பாக நான் சொல்லித் தருவேன். முதல் ஆண்டு பெரும் வெற்றி பெறணும்னா இந்த பயிற்சியில் கற்றுக்கங்க. பத்து லட்சம் பேருக்கு மேலே இந்த பயிற்சியில் கற்று வெற்றி அடைந்திருக்காங்க. நீங்களும் வெற்றி பெற வெற்றி நமதே பயிற்சியில் கலந்துக்கங்க. விவரங்களுக்கு கீழே இருக்கக்கூடிய தொலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளுங்கள். தொடர்ந்து இந்த ஆண்டில் ஒரு முறை வந்து என்னை சந்தியுங்கள். குபேர வேடத்திற்கு ஒரு முறை வந்து நெய் விளக்கு போட்டு தரிசனம் செய்யுங்கள். உங்கள் வாழ்க்கையில் அபரீதமான செல்வ செழிப்பு பெருகும். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு உங்கள் வாழ்க்கையில் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு சதவீதம் வெற்றியும் ஆனந்தமும் செல்வ செழிப்பும் அபரீதமாக பெருக வேண்டுமென மனமாற வேண்டி வாழ்த்துகின்றேன். வாழ்க வையகம், வாழ்க பணமுடன். நன்றிகள் கோடி. ஜெய் ஆனந்தம்.